ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஷோவில் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் போயிட்டு ஒரு கல்ட் கிளாசிக்காக ரிலீஸ் ஆன ரெண்டு திரைப்படங்கள், ரஜினி சார், கமல் சார். ஒரு பக்கம் குருதிப்புனல், இன்னொரு பக்கம் முத்துன்னு ரிலீஸ் ஆகி ரெண்டுமே சக்ஸஸ் ஆச்சு. ஓகே, சக்ஸஸ் ரேஷியோ பேச வேணாம், ஏன்னா முத்து மெகா ஹிட்டு, குருதிப்புனல் ஹிட்டுன்னு சொல்லலாம். இல்லை ஜனனி? வாங்க ஜனனி பேசலாம்.
ஆமாப்பா. இல்ல 20 வருஷமும் இல்ல, 20 வருஷம் 25 வருஷம் இல்ல, 30 வருஷங்களுக்கு மேல் 95ல நடந்த விஷயத்த.
ஓ, கணக்கு பண்ணால் 30 வருதோ? ஆமாம், கரெக்ட் தாங்க.
ஸோ ரெண்டுமே ஒரே டைம்ல ரிலீஸ் ஆன படம்.
ஆமாம்மா. அப்போ ஒரு எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்திருப்பாங்களே. இப்போது குருதிப்புனல் ரிலீஸ் ஆகுது, முத்து ரிலீஸ் ஆகுது, கூடவே பார்த்தீங்கன்னா சரத்குமாருடைய ரகசிய போலீஸ் ரிலீஸ் ஆகுது, மம்முட்டி அவர்களுடைய மக்களாட்சி படம் ரிலீஸ் ஆகுது, இன்னொரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், 5-6 படம் வந்துச்சு.
ஓ ஓ
ஆனால் பாருங்கள், எல்லாமே அதாவது ரேஞ்சுக்கு வந்து சக்ஸஸ். இதில் ஓடாமல் போனது வந்து ரகசிய போலீஸ் மட்டும்தான். ஏன்னா because of high budget.
Okay okay.
ஹிந்தியிலேருந்துலாம் music ரேட்லாம் கூட்டு வந்து அப்போது பயங்கரமாக இருந்தார்ல அவர், வரிசையாக ஹிட்டு, ஒரு கெத்தில் ரிலீஸ் பண்ணார். ஓகே, அந்த படம் போகல. பட் ஆனால் குருதிப்புனல் என்ன டார்கெட் பண்ணுச்சோ அதை அச்சீவ் பண்ணிருச்சு.
ம்
தளபதி குணா மாதிரி நடக்கலை. முத்து வந்து அவங்க என்ன டார்கெட் பண்ணாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக ஹிட் ஆச்சு.
எஸ். அண்ட் முத்துவும் ஃபேன்ஸோட ஆல் டைம் ஒரு ஃபேவரட்டான மூவி.
கண்டிப்பாக. இல்லை, முத்து வந்து படையப்பா தாங்க, பாஷா படையப்பா தான், படையப்பா தான்.
அதே மாதிரி முத்துவும் இருக்கு பாப்பா, என்ன சாங்ஸ், ஜோக்கு.
இல்லை, நான் அப்படி நான் சொல்ல வரல. அஃப்கோர்ஸ் ஒரு ஜனரஞ்சகமான சூப்பரான திரைப்படம், அது வந்து குறைய சொல்ல முடியாது. மீன் ஒரு ஜாலியான படத்துக்கு. பட் படையப்பா தான் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நான் ஆர்டர் வச்சுலாம் சொல்லலை, one of the favourite அப்படின்னு.
All time correct correct. நீங்கள் எப்படி படையப்பா பாஷா மாதிரியோ முத்துவும் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ரெகுலராக முக்கியமான ஒரு ஸ்லாட்டில் அடிக்கடி திரையிட்டே இருப்பாங்க.
எஸ், எனக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எனக்கும் அது பிடிச்ச படம் தான். ஆனால் அதுக்காக அதை பார்க்கறதுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, அதை தாண்டி போட்டுட்டே இருப்பாங்க. எல்லா வாட்டியும் இந்த படம் போடும்போதும் அதே ஜோக்கு அதே மாதிரி சிரிப்பாங்க. கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, எப்படி இந்த ஜோக்கு வேர்ட் பை வேர்ட் நமக்கு தெரியும், எப்படி வீட்டில் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எல்லாரும் என்ஜாய் பண்ற ஒரு மூவி.
உண்மை உண்மை. முத்து ரெக்கார்டை பற்றி சொல்கிறதா இருந்தால் எப்படி, அது வந்து ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு பேரியர்ஸ் பிரேக் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஜப்பானில் ரிலீஸ் ஆனது வந்து யாருமே எதிர்பார்க்காதது. அதுக்கு ஒரு கதை இருக்குது. கதை இல்லை, ஆக்சுவலி உண்மை சம்பவம். இந்தியன் மூவிஸ், முக்கியமாக தமிழ் மூவிஸ்லாம் அங்கே ஜப்பானில் சீடி போட்டு அங்கே விற்றுட்ருக்காங்க. அப்போது அங்கே இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னா முத்து சீடியை வாங்கிட்டு போய் பார்க்குறாரு.
ஓ
பார்க்கும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த சிடி அந்த யாராவது நடுவில் மீடியேட்டர் மாதிரி இருப்பாங்களே, எனக்கு மொழி புரியாட்டியும் படம் ரொம்ப செம்ம என்கேஜிங்காக இருந்துச்சு, நான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆசைப்பட்றேன், யார்கிட்ட இதை ரைட்ஸ் கேட்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஓ
இது அவர் தான், அவர் பேர் ஓகே, நீங்கள் நான் அதுக்கப்புறம் கூட கமெண்ட் பாக்ஸில் போடுறேன், இல்லை வியூஸ் கூட போடுங்க. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா இதை புள்ளி ஆரம்பித்து வச்சவர்.
ம்.
ஸோ 95 ரிலீஸ் ஆகுதுல்ல, அவர் 96 பார்த்துட்டு எல்லாமே இதெல்லாம் முடிச்சு 98 தான் ஜப்பானில் ரிலீஸ் ஆகுது.
முத்து மகாராஜன் சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
படம் வந்து அவரோட கணிப்பு பாருங்க, ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டர் படம் தாறுமாறு ஹிட்டு ஜப்பானில்.
ஓ!
இதை நான் ரீசெண்டாக கூட ஷார்ட்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன்.
ஆமாமா. ஆ.
நம்ம சாதாரணமாக ஒரு கமர்ஷியல் படம் எங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்துன்னு எதிராக ரஜினி படம்ப்பா ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஜப்பானில் பெரிய லெவலில் பெரிய ஹிட். இப்போ வரைக்கும் ஜப்பானில் ஓடின அளவுக்கு எந்த இந்திய படமும் ஓடல. ட்ரிபிள் ஆர் கூட, ட்ரிபிள் ஆர் வந்து அதோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை தான் அடிச்சிருக்கு. அப்படி பார்த்தாலும் மீன் அப்போ இருக்கிற மணி வேல்யூ வேறு, இப்போ இருக்கிற மணி வேல்யூ வேறு. அது ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணி அடிச்சது. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா நிறையா சென்டர்ஸில் 100 நாள், அதிகமாக 161 நாள் கண்டினியூஸாக ஓடிச்சு.
ஓ!
அங்கே அக்கிரா குரோசாவா மாதிரி ஒரு இயக்குனர் படங்களை பார்த்து வளர்ந்தவங்க எப்படி முத்து படத்தை ரசிக்கிறாங்கன்னா கல்ச்சர் இது வந்து அது தமிழ்நாடோட கல்ச்சர் அப்படியே போர்ட்ரேட் பண்ணுச்சு. ஒரு கிராமம், அந்த நாடகம், ஒரே படத்தில் நிறைய பாடல்கள், ஒவ்வொரு எமோஷனுக்கும் பாடல்கள்னு சொல்லிட்டு.
ஆம்.
ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி ஃபில்ம் மேக்கர்ஸ். ஏன்னா இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் படம் மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் இப்போ அடிக்கடி சொல்லுவேன், இப்போ ரீசெண்ட் டைமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மதராசி, கூலி, ஈவன் தக் லைஃப் எல்லாம் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டைல்லே இருக்குது. நம்ம ஊர் டச்சு இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
ம்.
90ஸ்ல இதெல்லாம் அந்த டச்சோட வந்ததுனால தான் ஹிட் ஆச்சு.
கண்டிப்பா. ஆனா இப்ப நீங்க சொல்லும்போதே இந்த 2 படங்களுக்கிடையே பார்த்தீங்கனாலும், இது வந்து ஒரு ஹாலிவுட் வெர்ஷன் மாரி தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி,
இது வந்து அப்படியே ஒரு ஒரு டிபிக்கல் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் இங்க இருக்கிற ஒரு கதை அப்படிங்கிற மாரி இருக்கும்.
கரெக்டு. நம்ம ஊர் ஒரு மண் சார்ந்த கதை, டக்கு நம்ம நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியும். ஒரு கிராமத்தில் நடக்கிற கதை.
ம்.
அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற ரைட். ஏன்னா அப்படியே டோட்டலாக ஹாலிவுட் ஸ்டைலில் கமல் சார் எடுத்தார். அப்போ விமர்சனமாக இருக்கட்டும், படம் பார்த்துட்டு வெளியே வந்தவங்களும் ஓ கமல் சார் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை தமிழ் எடுத்துக்காருன்னு தான் சொன்னாங்க.
ஓ!
அப்படிதான் டாக் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் அந்த படம் இந்த படம் அளவுக்கு ரீச் ஆகலை. ஏன்னா ஓகே, அது கண்டிப்பாக ரிப்பீட் ஆடியன்ஸ் போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜாலியாக இருக்காது, ரொம்ப சீரியஸாக போகும் கதை, ரொம்ப டைட்டாக சீரியஸாக போகும்.
சீரியஸான படம்.
அதோடைய ஃபில்ம் மேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது தான். ஏன்னா துரோகால்னு ஒரு ஹிந்தி படத்தை ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க.
ம்ஹ்ம்.
பிசி சாரும் கமல் சாரும் பார்த்துட்டு தமிழ் ரீமேக் பண்ணலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸ் நீ வந்து டைரக்ட் பண்ண, நான் கதையை தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு ரைட்டிங் இவர் கமல் சார் பார்க்க, டைரக்ஷன் வந்து பிசி பண்ணுறாரு.
ம்ஹ்ம்.
ஸோ இங்கே ஆனால் நிறைய சண்டை போட்டுப்பாங்களா ரெண்டு பேரும், ஸ்பாட்டில் எக்கச்சக்கமாக சண்டை போட்டுப்பாங்களா.
<laughs> ஓ!
இது நாசர் சார் ரீசன் இன்டர்வியூவில் சொன்னார். நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி பார்த்துட்டு இருப்பேன் ரெண்டு பேரும் சண்டை போடுறத, ஒரு முடிவு பண்ணிட்டு வருவாங்க, நான் லேர்னராக இருந்தேன் அப்போது, அவங்க சொல்கிறத அப்படியே பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
<laughs>
ஸோ ஆக்சுவலி இப்போ கமல் சாரை கைட் பண்ணுறதுக்கு அப்போ வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கமல் சார் ஈக்குவலான டெக்னீஷியன்ஸ் அப்போ இருந்தாங்க.
ஆமா. ஒரு ஒரு டீம் மாதிரி இருந்தாங்க இல்லையா அப்போ?
இப்போ அவருக்கு என்னமோ அது மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, அவருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு குட் ஃப்ரெண்ட் கூட இருந்தாங்க. ஸோ குருதிப்புனல் வந்து மெகா ஹிட் இல்லைனாலும் அது கண்டிப்பாக கமல் சாருக்கு லாஸ் இல்லை. ஒரு சில சென்டர்ஸில் 100 நாளுக்கு மேலேயும் ஓடிச்சு.
எஸ். அண்ட் அந்த காலத்துல I think maybe எனக்கு தெரியல. அப்போ கண்டிப்பா இந்த ஸ்டோரி அந்த டைம்க்கு வந்து ரொம்ப ஹெடா இருந்திருக்கு. அண்ட்
இல்லைங்க, இந்த அஹெட் வார்த்தைன்னு எடுத்துக்க மாட்டேன், சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்.
அப்படியா? ஏன்னா இப்போ ஏன் அப்படி சொல்றேன்னா, சண்டை காட்சி ஏன்னா நான்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் பார்த்திருப்பேன். அப்பவே இவ்ளோ ஒரு இதுவா எடுத்திருக்காங்களே சண்டைலாம் அந்த ஷூட் பண்ற
இல்லைங்க, நான் என்னன்னா இந்த அஹெட்டுங்கிற வார்த்தை ஒருவேளை அப்போ இருக்க இந்த ரிவ்யூவர்ஸ் இந்த ஒரு குமுதம் ஆனந்த விகடன்லாம், ஏன்னா கமல் சாருக்கு முன்னாடி அஹெட் கொடுத்தாங்களே.
அது ஹிந்தில இருந்து வந்த படம் தான். அது என்ன?
இல்லை நான் வந்து குருதிப்புனல் சூப்பர் படம். இந்த அஹெடுங்கிற வார்த்தையை வந்து மக்கள் ரசிப்பாங்களாங்கிற கருத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ம்ஹ்ம்.
ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல 1960ஸ்ல வந்த பொம்மை திரைப்படத்தில் பெரிய ஹீரோக்கள் இல்லை, பாட்டு இல்லை, ஆனால் பொம்மை திரைப்படம் பெரிய ஹிட். அது வந்து ஹாலிவுட் படம் மாதிரி தான் இருக்கும். பெருசாக ஒரு காமெடி ட்ராக்கோ லவ் ட்ராக் இருக்காது. திரும்பி பார் படம், வீணை பாலச்சந்தர் இயக்குன நிறையா படங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஸ்டைலில் தான் இருக்கும். அகிரா குரோசாவா வந்து அப்போவே அவர் வந்து அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் தமிழ் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் ஹிட்டு. ஸோ இந்த அட்வான்ஸ் அப்போவே அட்வான்ஸ் எடுத்துட்டாங்க, அட்வான்ஸாக எடுத்துட்டாங்க. அதனால மக்களுக்கு புரியலங்க கருத்து ஏற்றுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன்.
இல்ல புரியலன்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்றதுன்னா, இப்போ வந்து வன்முறை காட்சிகள் வர்றத வந்து எல்லாரும் ரசிக்கிறாங்க. அத சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கிறாங்க. பட் இந்த படம் வந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஒண்ணும் பயங்கரமா ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸோ, ஒரு ஒரு கொடூரமா கொலை பண்ற மாரி, அந்த மாரி விஷயங்கள் திரைப்படங்கள்ல இருந்ததா? தமிழ் திரைப்படங்கள்ல?
இல்லை, இருந்திருக்குங்க. ஓவர் the years பார்த்தீங்கன்னா சென்சார் அப்பப்போ தான் மாறுச்சு. ஸோ இந்த வன்முறை காட்சிகள்னால அந்த படம் பெருசாக ரீச் ஆகலன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்ஹ்ம்.
அந்த கதையே பிளாட்டே பார்த்தீங்கன்னா நமக்கு சம்மந்தம் இல்லாத கதை.
ஓ!
நான் கமல் சார் நடிப்பு சூப்பராக இருக்கும், அந்த மேக்கப் சூப்பராக இருக்கும். அந்த காலகட்டத்தில் அப்போ வரல.
அர்ஜுன் சார விட்டீங்களே!
இல்லை, சின்ன அவரும் சூப்பராக நடிச்சிருப்பாரு.
எஸ்.
அவர் சண்டை போடாம விட்டாம கட்டி போட்டாங்க. அது விமர்சனத்துல இப்போ வந்துச்சு. அவருக்காவாச்சும் ஒரு சில ஃபைட் சீக்வன்ஸ் வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு அப்படி அவர் கேரக்டர் டக்குன்னு அப்படி செத்து போயிடும்.
ஆ.
ஸோ ஒரிஜினாலிட்டியே எடுத்தாங்க. நான் ஏன் ஒர்க் அவுட் ஆகலன்னு யோசிக்கிறேன்னா, அகைன் நான் சொல்கிறேன், படம் சக்ஸஸ் ஆச்சு. ஏன் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைன்னா நக்சலைட் கல்ச்சரை காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கல. நம்ம ஸ்டேட்டில் நடக்கிற விஷயம் தான் நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ம்.
ஹிந்திலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லிமிடெட் ஸ்க்ரீன் ரிலீஸ் தான். அங்கே நக்சலைட்ஸ் அந்த இந்த பக்கம் மணிப்பூர் நாகாலாந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் உயிரில் காமிச்சிருப்பாங்கல்ல. ஸோ இந்த பெல்ட்டில் நடக்கிற கதை, காடும் ஊரும் கலந்த ஒரு ஏரியா இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம்ஹ்ம்.
ஸோ நம்ம ஊரில் செட்டே ஆகாத ஒரு கல்ச்சர் காமிச்சிருப்பாங்க. அது நமக்கு வந்து அவ்வளோ ரிலேட் பண்ணிக்க முடியல. நம்ம கல்ச்சர் காமிச்சா தான் ரிலேட் பண்ணிக்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதனால அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. பட் ஸ்டில் பாராட்டை பெற்றது. இந்த டிடிஎஸ் மாதிரி விஷயங்கள் கமல் சாரை பாராட்டினாங்க. அந்த படம் என்ன டார்கெட் பண்ணுச்சோ அதை அச்சீவ் பண்ணிடுச்சு.
எஸ். ஓகே. ஆனா அப்படியே இந்த பக்கம் நம்ம இதுல எவ்ளோ சீரியஸா பேசுறோமோ, அங்க அப்படியே ஜாலியா வேற மாதிரியான ஒரு கதை.
ஜாலியா
அந்த கதை பத்தியும் நீங்க ஆக்சுவலா ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்களா இப்போ?
ஆமாம்மா, ஆக்சுவலி இதுக்கான ஒன்லைன் வந்து ரஜினி சார் எழுதினாராம்.
அதுதான் கேட்க வந்தேன்.
அவர் என்னன்னா, ஆக்சுவலி இது இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்.
ம்ஹும்.
KS Ravikumar கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ரஜினி சார் முடிவு பண்ணுறாரு. அவரை கூப்பிட்டு இப்போ மாதிரி கதை கேட்கல, எனக்கான கதை இருக்கான்னு சொல்லி அவரை கூப்பிட்டு இவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
ஒரு பண்ணையார், பண்ணையாரோட அசிஸ்டண்ட்டு, இவங்க ரெண்டும் பயங்கரமான திக் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, அதில் வர கான்ஃப்ளிக்ட் அப்படி. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு வச்சுக்கோங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கார கேரக்டருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சுக்கலாம். அவர் தான் இந்த சொத்தோட முதலாளியாக இருக்கலாம், பட் ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ வேலைக்காரனா இருக்கான்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் கொடுத்துட்டு இதை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம்.
ஓ.
டெவலப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரஜினி சார் சொல்லியிருக்காரு, இதே ஒன்லைனில் போன வருஷம் படம் வந்துச்சு தேன்மாவின் கொம்புத்து. என்னது படம்? அசிஸ்டண்ட்டை கேட்டால் யாருமே அந்த படம் பார்க்கல. ஸோ இப்படி தான் ரஜினி சார் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட கமல் சார் ரஜினி சாரும் ஐடியாலஜி ஒன்று தான். நான் என் படம் இப்படி தான் முடிவு பண்ணிப்பேன், கதையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டைரக்ஷனை பார்த்துக்கன்னு தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க ஸ்டைல் வேறு. ஏன்னா இவர் மேக்கிங் ஒரு மாதிரி ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணார், இவர் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி மண் சார்ந்த கதைகள் பண்ணார். பட் இது இப்போ ரீசெண்டாக KS Ravikumar sir சொல்லும்போது தான் புரியுது. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அருணாச்சலமாக இருக்கட்டும், பாஷாவாக இருக்கட்டும், படையப்பா, முத்து எல்லாமே ரஜினி சார் இயக்குனரை கூப்பிட்டு அவர் ஒரு ஒன்லைன் சொல்ல அதுக்கப்புறம் டெவலப் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆனா அவங்களுக்கான இது ஒர்க் ஆகும், தன்னோட ஃபேன்ஸ்க்கு வந்து இது ஆகுன்றதை ஈஸியா அவங்களால ஜட்ஜ் பண்ண முடிஞ்சிருக்கு.
ஸோ இது ஜட்ஜ் பண்ண முடிஞ்சிருக்கு. ப்ளஸ் மீன் கதையோட விஷயத்துலையும் அவங்களோட இன்புட்ஸ் இருந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டு பேருமே அவங்களுடைய தாட்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
அது ஆனால் இதில் என்ன பியூட்டினா, முத்துல அவர் வந்து அப்போவே தேன்மாவின் கொம்புத்து படம் பார்த்துருங்க, இது நம்ம தமிழ் ரீமேக் பண்ணலாம்னு சொல்லியிருந்தா அப்போது ஸ்க்ரீன் பிளே வேற மாதிரி வந்திருக்கும்.
ம்.
அவருக்கு ஒரு புது கதை சொல்கிற மாதிரி சொல்லி அப்போ அவங்க பண்ணும் வரும்போது தான் ஓ அது ஒரு ஒரு தனி கதையாகவே வந்திருக்கு.
எஸ், ரவிக்குமார் சாரோட ஸ்டைல்லயே இருந்திருக்கு. பட் இந்த ஒரு ஸ்டோரி லைன்.
ஆமாம், ஏன்னா ஒரிஜினலை பார்த்துட்டா அதில் இப்படி வரலே நம்ம நிறையா தாட் வந்து மிஸ் ஆகும்.
ம்.
இவங்க ஜஸ்ட் ஒரு ஒன் லைன் டெவலப் பண்ணி வரும்போது ஒரு புது படமாக வந்திருக்கு.
சூப்பர். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்.
ஆக்சுவலி நிறையா ஸ்பெஷலுங்க. ஏன்னா எப்படின்னா பாஷா வந்து பொங்கலுக்கு வருது, இமீடியட்டாக தீபாவளிக்கு இதை பண்ண முடிவு பண்ணுறாங்க.
ம்ஹும்.
ஏன்னா கவிதாலயக்கு ஒரு படம் பண்ணிடலாம்னு சொல்லி. இந்த சமயத்தில் தான் ரஜினி சார் வந்து பயங்கரமாக அரசியலில் ஒரு நிறைய வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்க சமயம். அடுத்து ஒரு வருஷம் படம் பண்ணல. ஸோ இமீடியட்டாக அந்த படத்தை பண்ணி முடிச்சிடலாம்னு ஒரு குயிக்கியாக முடிச்ச படம், பட்ஜெட் வைஸ் எல்லாமே. அப்போ எல்லா காம்பினேஷன் புதுசு. ரவிக்குமார் சார் உள்ளே வந்தது புதுசு, அந்த படத்துக்கு ரகுமான் உள்ளே வந்தது புதுசு. ஸோ ஆக்சுவலி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜா சாரை கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
ஏன்னா அதுக்கு முன்னால் வீராக்கு அப்புறம் பாஷாக்கு பண்ணல.
ஓ!
ராஜா சார் கேட்டுங்க, ராஜா சார் பிஸியாக இருந்தாராம். சரி அப்போ அதனால ரவிக்குமாரே பண்ணிடலாம். ஏன்னா ரைட் சாரி சார், நான் தப்பாக சொல்கிறேன்.
ஏ ரஹ்மான்.
கவிதாலயா ப்ரொடக்ஷனுக்கும் ராஜா சாருக்கும் பிரச்சனை,
ஓ!
ஏதோ ஒரு பிரச்சனை. ஒரு 2-3 வருஷமா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற எந்த படத்துலையும் ராஜா சாரை யூஸ் பண்ணல.
ஓகே.
ஆனால் கவிதாலயா ப்ரொடியூஸ் பண்ண ரோஜா படத்தில் அவங்க தான் ரகுமானை வந்து, ஆமாம், அதனால அவங்க அவரை பண்ணலான்ட்டாங்க.
இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க.
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து ரசிகர்கள் ஏற்றுக்கல.
அப்படியாவோ?
ஆமாம் ஆமாம், பாட்டு கேசட் வருது, டோட்டலாக வேற மாதிரி இருக்குல்ல.
ஓ!
தேவா வந்து அப்படியே ஒரு மாதிரி லோக்கலாக, ஐ மீன் மக்களுக்கு பிசிக்கு பிடிக்கிற மாதிரி போடுவார். இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ரஜினி சாருக்கு செட் ஆகலன்னு எல்லாம் ஃபீல் பண்ணாங்க.
நான் ஏதோ நான்லாம் நெறைய வருஷம் கழிச்சு கேட்டிருப்பேன். பட் நான் நெனச்சேன், ஓகே பயங்கரமான ஹிட் சாங்.
இல்லை ஹிட்டு, பெரிய ஹிட்டு, அதாவது ஹிட் ஆகிட்டு இருக்கு.
ஆஹா.
பாட்டு கேசட் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, பாட்டு கேசட் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ரகுமான் சார் வீட்டில் கல்லை கொண்டிருக்கிறாங்க ரஜினி ஃபேன்ஸ்.
ஓ my God!
பாட்டு கேசட் ரிலீஸ் ஆன அன்னைக்கு.
ஓ!
ஆனால் அதுக்கப்புறம் பாட்டு கேசட் விற்பனையில சாதனை.
ம்ஹ்ம்.
பாட்டு வந்து அதுக்கு முன்னால் ரஜினி சார் படங்கள் பண்ணாத சாதனை எல்லா பாட்டுமே பண்ணுது. ஒருவன் ஒருவன் முதலாளி, குல்வாலியில் எல்லாமே பெரிய ஹிட்டு. ஆனால் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஃபேன்ஸுக்கு குழப்பம், எங்க தலைவனுக்கு பிடிக்காத ஒரு செட் ஆகாத பாட்டை போட்டேன்னு சொல்லி கள்ள கொண்டு இருந்தாங்க.
அப்பா!
ஆனால் அதுக்காக சம்பவம் பண்ணுது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பிஜிஎம் வந்து கேட்டாலே தெரியும் முத்து படத்தில் ஓப்பனிங் சாங் சொல்லி.
எஸ். கண்டிப்பா. அந்த பிஜிஎம்மா இருக்கட்டும், நெறைய சாங்ஸ் இன்ன வரைக்கும் செம ஹிட்.
குங்குமம் புக்கு ரிலீஸ் அந்த வாரம் வாரம் ஃப்ரீ போடுவாங்களா, இந்த மியூசிக் போட்டு தான்
ஓ! அப்படியா?
2003-4ல நினைக்கிறேன்.
Okay, okay.
So Muthu Kuruthipunal ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நிறையா நிறைய நிறைய அவங்கவுங்க ஸ்டைலில் சாதனை பண்ண படம்னு நினைக்கிறேன்.
எஸ். அண்ட் அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்ஸ் ஒரே டைம்ல ரிலீஸ். நீங்க சொன்ன மாரி ஒரே டேல ரிலீஸ் அப்படிங்கிறதே கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கான ஃபேக்டர் தான்.
இன்ட்ரெஸ்டிங்காக ஃபேக்டர் தான். ஸோ அந்த ரெண்டு ஜாம்பவான்களும் சேர்ந்து இப்போ மறுபடியும் படம் பண்ணுறாங்க. அது எப்படி இந்த மாதிரி ரெண்டு ஃபேக்டரும் சேர்ந்து ஒரு மேக்கிங் ஸ்டைலும் நல்லா இருக்கிற மாதிரி அதே சமயத்தில் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்லையும் ரஜினி சார் ஃபேன்ஸை அப்படியே திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு படமாக வரும். அதனால தான் நாங்கள் இந்த டாபிக் எடுத்து பேசினோம். அடுத்தடுத்த எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான வேறு விஷயங்கள் பேசுவோம். அட்டில் தான் பாய் டாட்.